Sivaraj Medical Colleges Siddha, homeopathy, இயற்கை மற்றும் யோகா மருத்துவ படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்புக்கு nine eight four two seven two one five double zero.
Thiruvalluvar எந்த மதத்தையும் சார்ந்தவர் அல்ல என்று உச்சநீதிமன்ற நீதிபதி எம் எம் சுந்தரேஷ் தெரிவித்துள்ளார். சென்னையில் உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கான பத்து பங்களாக்கள் மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் பழைய சட்டக் கல்லூரி அருகே ஐந்து மாடிகளுடன் கூடிய நீதிமன்ற கட்டிடம் ஆகியவற்றுக்கான அடிக்கல் நாட்டு விழா உச்சநீதிமன்ற நீதிபதி எம் எம் சுந்தரேஷ் தலைமையில் நடைபெற்றது. அதில் பேசிய அவர், நீதித்துறையில் குற்ற வழக்குகள் குறைக்கப்பட வேண்டும், உரிமையியல் வழக்குகள் அதிகரிக்க வேண்டும், நீதித்துறையுடன் நீதிமன்ற ஊழியர்களும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால்தான் நீதிமன்ற பணிகள் செம்மையாக நடைபெறும் என்கிறார். மேலும் நீதி என்றாலே தமிழ்தான் மேலோங்கும், அதனால்தான் வள்ளுவன் சீர்தூக்கி என்ற குறளை எழுதியுள்ளார் என்று குறிப்பிட்ட நீதிபதி, திருவள்ளுவர் எந்த மதத்தையோ எந்த கடவுளையோ சார்ந்தவர் அல்ல என்றும், இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எந்த ஒரு மதத்தையும் குறிப்பிடாமல் நீதி பரிபாலனத்தை அறத்துடன் செய்ய வேண்டும் என்று திருக்குறளில் வள்ளுவர் வலியுறுத்துவதாகவும் நீதிபதி சுந்தரேஷ் தெரிவித்துள்ளார்.